ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
சட்டசபை தேர்தல் முன்னேற்பாடுகள் குறித்து விவாதிக்க kallakurichi மாவட்டம் திருக்கோவிலூரில் திமுக இளைஞரணி நிர்வாகிகள் ஆய்வுக் கூட்டம் நடந்தது. கூட்டத்தில் பங்கேற்ற இளைஞரணியினருக்கு பிரியாணியுடன் பீரும் பரிமாறப்பட்டது. தமிழகத்தில் மதுவும் போதையும் தான் அவுட் ஆஃப் கண்ட்ரோலாக உள்ளது என்பதை இந்த சம்பவம் வெளிச்சம் போட்டு காட்டிவிட்டது. இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வரும் நிலையில் திமுகவுக்கு எதிராக பல தரப்பில் இருந்தும் கண்டன கணைகள் கிளம்பியுள்ளன. தமிழக பாரதிய ஜனதா பொருளாளர் S.R.SEKHAR கூறுகையில், ஆபாசம் மற்றும் மது கலாச்சாரத்தில் ஊறி திளைக்கும் திமுக ஆட்சி இனியும் தொடரலாமா என்பதை மக்கள் முடிவு செய்ய வேண்டும் என்றார்.
கல்யாணங்களில் இளைஞர்கள் ரிசப்ஷன் அன்னைக்கு இரவு ஒன்று சேர்ந்து சரக்கு அடித்து கும்மாளம் போடுறத பார்த்துருக்கோம். கருமாதிகளில் கூட கவலையை மறைக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு கவலையை மறக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு ஏற்கனவே குடிப்பழக்கம் உள்ளவங்க வந்து சரக்கு அடிச்சுட்டு கவுந்து கிடக்கிறத பார்த்துருக்கோம். கட்சிகளுடைய கூட்டத்தில், அதுவும் ஆய்வு கூட்டமாக, அந்த ஆய்வு கூட்டத்தில் சாப்பாடு, கறி பிரியாணி, டேபிள் மேலே பீரு, இதை வச்சுட்டு கூட்டம் நடத்துகிற கட்சியை நம்ம பார்த்துருக்கோமா? பார்த்துருக்கோம். அதுதான் திராவிட முன்னேற்ற கழகம். kallakurichi ஒன்றியத்துக்கு உட்பட்ட திருக்கோவிலூர், ரிஷிவந்தியம் தொகுதி திருக்கோவிலூர், அதில் சட்டமன்ற உறுப்பினர் கலந்து கொண்ட ஆய்வு கூட்டத்தில் சாப்பாடு, சரக்கு, மேலே beer பாட்டில் வச்சு ஒரு முன்னணி டிவி தொலைக்காட்சி நிறு நிறு நிறுவனம் செய்தி வெளியிட்டிருக்கிறது. கழக கண்மணியினுடைய, திமுக கண்மணியுடைய கலாச்சாரம் பீர் கலாச்சாரம். ஒருவேளை ஆய்வு கூட்டத்தில் பீர் எவ்வளவு போதை கொடுக்குதுங்கிற ஆய்வு பண்ணாங்களா, இல்லை கட்சியினுடைய செயல்பாட்டை ஆய்வு பண்ணாங்களா, சரக்கில் தண்ணி எவ்வளோ கலந்துருக்குன்னு ஆய்வு பண்ணாங்களா தெரியல. ஆனால் ஏற்கனவே வந்து ஐயாயிரம் அவுட்லெட்டு, மூவாயிரம் பாரு என்று ஒரு நாட்டு மக்களில் கிட்டத்தட்ட ஐம்பத்தி மூணு சதவீதம் பேருக்கு குடிப்பழக்கத்தை இருபத்தி எட்டு சதவீதம் அடிக்ட், ஆல்கஹாலிக் அடிக்டை உருவாக்குன திராவிட முன்னேற்ற கழகம் அதோட கட்சி கூட்டத்திலேயே இந்த சரக்கை வச்சிருக்குன்னா அது எவ்வளவு தூரத்துக்கு அந்த கட்சியினுடைய கலாச்சாரம் தெரியும். நீ எப்படி என்பதை தெரிந்து கொள்ள உன் குடும்பத்தை பற்றி தெரிந்தால் தெரிந்துவிடும் என்று ஒரு பழமொழி உண்டு. அந்த கட்சி எவ்வளோ லட்சணங்கிறது அந்த சரக்கை பார்த்தோன்னா நமக்கு தெரிஞ்சிடும். ஏற்கனவே உதய உதயநிதி தலைமையில் நடந்த இளைஞரணி மாநாட்டில் ராணு காவலையா அப்படிங்கிற ஒரு குத்துப்பாட்டுக்கு பெண்களை ஆபாச நடனம் வச்சு கூட்டம் கூட்டியதையும் நாம் பார்த்துருக்கோம். எனவே சாராயக்கடை, பீரு, கழகம் இதெல்லாம் ஒரே லைனில் இருக்கக்கூடியது. இந்த ஒரே லைனில் இருக்கிறத ஒரே லைன்லேயே வச்சுக்க போகிறோமா ஊருக்கு கொண்டு போமாங்கிறத நாம் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த கன்றாவியெல்லாம் நாம் பார்க்கறதுக்கு ஒரு பாவம் செய்திருக்கிறோங்கிற எண்ணம் கூட எனக்கு ஏற்படுது. ஆனால் நாம் பாவம் செய்தவில்லை. பாவம் செய்து கொண்டிருக்கிற அவர்களை என்ன செய்யணுமோ அதை செய்வோம். வணக்கம்.